இந்த வீடியோ உங்களுடைய எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் ஆகவோ ரெக்கமெண்டேஷனாவோ எடுத்துக்க வேண்டாம். உங்களுடைய ஓன் ரிசர்ச் மூலமா மட்டுமே நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன்ஸை எடுக்கணும். சரிங்களா? மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Paisa Master Tamil பார்க்க போற முக்கியமான டாபிக் என்னன்னா P E ratio. இது எதுக்காக நம்ம பார்க்கணும்? இப்போ பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் நிறைய விஷயங்களை பார்ப்பாங்க. அவங்க பார்க்குறவங்க பார்க்கட்டும். ஆனா பீயிங் அஸ் அ பிகினர் நாம என்னென்ன விஷயங்களை பார்க்கணும் பார்க்கக்கூடாதுங்கிறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்ல நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம கண்டினியூஸா மெயின்டைன் பண்றதுக்கும் லாங் டேர்ம் க்ரோத்துக்கும் நம்ம என்ன பார்க்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பார்க்கணுங்கிறதுல முக்கியமான ஏரியாவை இந்த பிஇயும் பார்க்குது. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ என்னன்னா, ஒரு ஃபண்ட் மேனேஜர், அதாவது நான் ஷேர்ஸ்லாம் வாங்கி வச்சிருக்கேன் இல்லையா, அப்படி வாங்கி வச்சிருக்க என்னுடைய ஃபண்ட்ஸை நான் எப்படி மேனேஜ் பண்ணணும், ஒரு ஃபண்ட் மேனேஜர் என்ன மாதிரியான விஷயங்களை மியூச்சுவல் ஃபண்ட் பண்றாரு, நாம என்ன தவறுகள் செய்கிறோங்கிறதுல சரி பண்ணிக்கிறதுக்காக ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்க. இப்போ இந்த ஃபண்ட் மேனேஜர் பிஇங்கிற விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுவாரான்னா ஆமா ஃபாலோ பண்ணுவாரு. எதுக்கெல்லாம் அவர் பயன்படுத்துவார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஸோ ரொம்ப டெக்னிக்கலாலாம் போல, நான் சிம்பிளாக ஒன்று சொல்லித்தரேன். ஏபிசிடி லெவல்லையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை புரிய வைக்க ட்ரை பண்ணுறேன். இதுதான் சரி, இதுதான் மெத்தட் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. இது ஒரு மெத்தட். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா சில விஷயங்கள் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்குங்கிறதுக்காக சொல்ல வரேன். ஓகே, இப்போ இந்த பிஇன்னா ப்ரைஸ் பை ஏர்னிங். அதாவது இப்போ நான் ஸ்க்ரீனில் வைக்கிறேன். ஷேர் ப்ரைஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், ஷேர் என்ன ரேட் இன்னைக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு. ஸோ ஷேருடைய ஏர்னிங் எவ்வளோ, ஒரு ஒரு ஷேருக்கும் ஒரு ஏர்னிங் இருக்கும் கரெக்டாக. அந்த இந்த company net profit divided by number of shares போட்டோம்னா ஒரு ஏர்னிங் வரும். இதுதான் பி பை இ. அதோடைய டிஃபரன்ஸ் இருக்குல்ல, நம் எவ்வளோ மல்டிப்ளிகேஷன்ல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் பி ரேஷியோ அப்படின்னு சொல்றது. இப்போ பத்து ரூபாய் சம்பாதிக்கிற ஒரு ஷேரை நூறு ரூபாய்க்கு வாங்கினோம்னா அதோட பி என்ன, டென். இவ்வளவுதான். இது வரைக்கும் புரிஞ்சுக்கிட்டீங்களா? விட்டுருங்க. சில நேரங்களில் இந்த பி ரேஷியோ பார்த்தீங்கன்னா கூடுதலாகவும் இருக்கும், டென்னுங்கிறதுக்கு பதிலாக டுவெல்லாகவும் போகும், சில நேரத்தில் எட்டாகவும் வரும். அது ஏன்னா அந்த கம்பெனி மீது இருக்கக்கூடிய ஆர்வம், மக்களுக்கான ஆர்வம் வந்து எந்த அளவுக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து இது கொஞ்சம் கூட குறைய அப்பப்போ வரும். இப்போ கூடும்போது நம்ம என்ன பண்ணணும், குறையும் போது என்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அடுத்து நான் சொல்லித்தரேன். ஓகே, ஜென்ரலாக குறையும் போது வாங்குவாங்க. பி ரேஷியோ கம்மியாக இருக்கும்போது வாங்கி அதிகமாக இருக்கும்போது விற்கிறவங்களும் இருக்காங்க. ஓகே, இதெல்லாம் நம்ம விட்டுடுவோம். இப்போ பிங்கிறதுக்குள்ள நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ நீங்கள் ஒரு பத்து கம்பெனியில் ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. பத்து கம்பெனியோட பிஇயும் ஹைலியே தான் எல்லாமே இருக்கும்னு சொல்ல முடியாது, லோல தான் எல்லாமே இருக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு சில ஷேர்ஸ் வந்து பி ரேஷியோ அதோடைய அந்த கம்பெனியோட ஹை பிஇல இருக்கலாம், ஒரு சில கம்பெனி அதோடைய லோ பிஇல இருக்கலாம். இதை நீங்கள் ஒரு ஃபண்ட் மேனேஜராக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது மூலமாக என்ன பெனிஃபிட்னா, இந்த மாதம் நான் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா எல்லாத்துலேயும் போய் இன்வெஸ்ட் பண்ண தேவையில்லை.
எதில் அதோடைய ஆக்சுவல் ஆவரேஜ் பிஇயை விட கம்மியாக இருக்கிற அந்த பர்டிகுலர் பிஇல நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபண்ட் மேனேஜர் என்ன பண்ணுவார், இப்போ நீங்கள் வந்து பணம் போடுறீங்க, எஸ்ஐபி போடுறீங்க, மாதம் மாதம் பணம் போடுறீங்க, அந்த பணத்தில் அவர் என்ன பண்ணுவார், இல்லை ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக போடுறீங்க, சடனாக எடுத்துகிட்டு போய் அதிகமான விலை இருக்கக்கூடிய ஒரு ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுவாரான்னா அவர் அங்கே யோசிக்கலாம், எது கொஞ்சம் ஆவரேஜை விட பிலோ ஆவரேஜில் இருக்கக்கூடிய சில கம்பெனிகளை செலக்ட் பண்ணி அவர் அதில் இன்வெஸ்ட் பண்ண முயற்சி பண்ணுவார் இல்லையா? இது ஆஸ் அ ஃபண்ட் மேனேஜராக அவர் பண்ணக்கூடியது. பட் அதர் தன் that ஒரு இண்டிவிஜுவல் இன்வெஸ்டராக எனக்கு இதில் என்ன பெனிஃபிட் இருக்குது, என்ன மாதிரியான ப்ளஸ் இருக்குங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு எக்ஸாம்பிள் வச்சு சொல்கிறேன், பாருங்க, புரியும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் எப்பவுமே கேட்கறது தான், இவ்வளோ எஃபர்ட் எடுத்து நான் உங்களுக்கு இந்த வீடியோ பண்ணுறதுக்கு உங்ககிட்ட எதிர்பார்க்குற ஒரே ஒரு சன்மானம் இந்த லைக். அந்த லைக்குங்கிற பட்டனை மட்டும் கிளிக் பண்ணிவிடுங்க, கண்டினியூஸாக போயிட்டே இருக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், பி ரேஷியோக்கு ஒரு கம்பெனி எடுத்துக்கிறேன், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. ஏன் இந்த பர்டிகுலர் ஸ்டாக்ஸ் எடுக்கிறேன்னா, சில கம்பெனிகளில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடலாம், அடுத்து எவ்வளோ, அடுத்து ஒரு ஒன் ஆர் டூ இயர்க்கு எவ்வளோ இவங்களுக்கு இன்கம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. ஏன்னா இவங்களுக்கு தெரியும், இப்போ லோன் கொடுக்குறோம், ஒரு பத்து வருஷத்துக்கு லோன் கொடுக்குறோம், யாரெல்லாம் பணம் கட்டுவாங்க ஒன்று. அடுத்தது அந்த இஎம்ஐ வர வர அந்த பணத்தை என்ன பண்ணுவாங்க, அகைன் லோன் கொடுப்பாங்க. இப்போ எல்லா செக்மெண்ட்லையும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் ப்ரீ பிளான்டாக இருக்கும். இவங்கள்ட்ட எவ்வளோ கேபிட்டல் இருக்குது, என்ன பிஸ்னஸ் ரெகுலராக நடக்குதோ அது ரெகுலராக நடந்துகிட்டே இருக்கும். வேரியஸ் டிபார்ட்மெண்ட்ல வேரியஸ் செக்டார்ஸ்ல இருக்கவங்க இங்கே அக்கௌண்ட் வச்சிருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு லோன் கொடுக்கும்போது ஒவ்வொரு செக்மெண்ட்ல அதிகமாக லோன் வாங்குவாங்க, கம்மியாக வாங்குவாங்க, எனி திங். பட் ஆவரேஜாக பார்த்தோம்னா சில விஷயங்களை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்றதுனால இந்த பர்டிகுலராக எஸ்பிஐ நான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு புரிய வைக்கிற பிஇங்கிறது எதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு புரிய வைக்கிறது தான் எடுத்திருக்கின்றவர், வேற எந்த ரீசனும் கிடையாது. ஓகே, இப்போ எஸ்பிஐயோட ஷேர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய் இருக்கு. அப்ராக்சிமேட்டாக இன்னைக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த ஷேர் ப்ரைஸுடைய கீழே டீட்டெயில் பாருங்க. பி ரேஷியோ என்ன போட்டிருக்கு, டென் பாயிண்ட் சிக்ஸ் நைன். அதாவது லாஸ்ட் நாலு குவார்டரோட இன்கம் இருக்கு இல்லையா, லாஸ்ட் நாலு குவார்டரோட இன்கம் வச்சு தான் இவங்க ஒன் இயர் இன்கம்மை கன்சிடர் பண்றாங்க. எக்ஸாக்டா டுவெண்ட்டி ஃபைவ்ல அப்படி பார்க்க மாட்டாங்க, லாஸ்ட் ஃபோர் குவார்டர் எடுத்துப்பாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஷேருக்கான ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு ரூபாய் எண்பத்தி மூணு பைசா. இப்போ இந்த தொண்ணூறு ரூபாய் எண்பத்தி மூணு பைசாங்கிற அந்த இது வந்து இதோடைய ஒரு ஷேருக்கானது. அப்போ நான் ஏற்கனவே சொன்னேன்ல, price share price divided by earning அப்படி பார்த்தோம்னா எவ்வளோ வரும் டிஃபரன்ஸு, பத்து புள்ளி ஆறு மடங்கு, கிட்டத்தட்ட பத்து புள்ளி ஏழு மடங்கு நம்ம அதிகமாக வச்சு தான் ஷேரை வாங்குறோங்கிறது. ஆனால் ஆக்சுவலாக இந்த ஷேரோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே புக் வேல்யூன்னு சொல்கிறோம், அதுதான் உண்மையான ஷேர் ப்ரைஸ் ஆக்சுவலாக. பட் அந்த ரேட்டில் நம்ம கிடைக்காது, அதை விட டிமாண்ட் அதிகமாக இருக்கிறதுனால இதை வச்சு தான் கால்குலேட் பண்ணுவாங்க. புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்ல வரேன். இந்த பிஇயும் நீங்கள் இந்த ஏர்னிங் பர் ஷேரையும் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு ஷேர் ப்ரைஸ் வந்துருமா அப்படின்னா எஸ், அதுதான் வரும். ஓகே, இப்போ உங்களுக்கு கிளியராக இருக்கும், பார்த்துக்குங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுல இந்த கம்பெனியோட ஷேர் ப்ரைஸ் என்ன இருக்கும்? ஏன்னா நான் இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ண போறேன். இப்போ ரெண்டாயிரத்தி முப்பதுல இந்த கம்பெனியோடைய ஷேர் ப்ரைஸ் என்னவா இருக்கும் அதை தெரிஞ்சுக்கணும்னா ரெண்டாயிரத்தி முப்பதுல இந்த கம்பெனியோட ப்ராஃபிட் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நம்பர் ஆஃப் ஷேர்ஸோட டிவைட் பண்ணும்போது இது ஏர்னிங் பர் ஷேர் என்னங்கிறது தெரிஞ்சிடும். ரெண்டாயிரத்தி முப்பதுல ஒரு ஷேர் எவ்வளோ ஏர்ன் பண்ண போகுதுன்னு தெரிஞ்சதுன்னா நான் என்ன பண்ணலாம், பியோட மல்டிப்ளை பண்ண ஷேர் ப்ரைஸ் கண்டுபிடிச்சிடலாம். ஈஸி தானே? ஓகே, இது எல்லாம் தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை தெரியாம நம்ம ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னா இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. தெரிஞ்சுக்கணும்னா இப்போ ரெண்டாயிரத்தி ஸ்டேட் பேங்க் எடுத்துங்க, ரெண்டாயிரத்தி முப்பதுல என்ன சம்பாதிக்க போறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா குறைஞ்சபட்சம் அந்த கம்பெனியோட பெர்ஃபார்மன்ஸ் வச்சு உங்களுக்கு ஒரு நம்பிக்கையாவது இருக்கணும். ஒரு வேளை இவங்க இவ்வளவு சம்பாதிப்பாங்களா? இப்போ நான் இங்க உங்களுக்கு ஸ்க்ரீன்ல காட்டுறேன் பாத்துக்கங்க. லாஸ்டா இவங்களுடைய ரெவென்யூ கிராஜுவல் க்ரோத் இருக்கு. ஓகே, இது புரியுதா? இப்போ நம்ம இதையே வச்சு நம்ம என்ன பண்ணலாம், இவங்களோட ப்ராஃபிட்டை பாருங்க, இது எப்படி வருது, கிராஜுவல் க்ரோத் இருக்கு, ரைட். இது வரைக்கும் பார்த்துட்டீங்க. ஸோ அறுபத்தெட்டாயிரம் கோடியிலேருந்து எழுபத்தி ஒன்பதாயிரம் கோடிக்கு இப்போ லேட்டஸ்ட் ரிப்போர்ட். அப்போ இந்த லேட்டஸ்ட் ரிப்போர்ட்ல இருந்து நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு அசம்ஷன் தான் எடுக்க முடியும். ஏன்னா சில கம்பெனிங்களுக்கு அவ்வளோதான் மேக்ஸிமம் பாசிபிள். அப்படி பார்த்தா இது ரெண்டாயிரத்தி முப்பதுல எவ்வளோ சம்பாதிச்சிருப்பாங்க அப்படின்னு நீங்க அசியூம் பண்ணிட்டீங்க. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு சொல்றேன். நான் என்ன பண்றேன், இதை கொஞ்சம் சின்னதாக்கி இப்போ லாஸ்ட் அஞ்சு வருஷத்தை வச்சுட்டேன்னா இப்போ ஒரு கோடு ஒன்று போடுறேன். பத்து வருஷத்துக்கு ஒரு கோடு ஒன்று போட்டிருக்கேன். அப்போ இந்த கோடுக்கு நடுவில் பார்ஸ் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு அஞ்சு பார் அடுக்குவோம். இந்த அஞ்சு பார்ல அஞ்சாவது பார் தான் என்னது, ரெண்டாயிரத்தி முப்பதுன்னு வச்சுக்கோங்க. இந்த பாரோட சைஸ் இருக்குல்ல, ஹைட், இதுதான் இந்த கம்பெனியுடைய ஃபியூச்சர் ப்ராஃபிட் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க ஈஸியாக ஏர்னிங் பர் ஷேர் கண்டுபிடிச்சிடலாம். ஏர்னிங் பர் ஷேரை வச்சு இந்த கம்பெனி ஃபியூச்சர்ல எவ்வளோ ஷேர் ப்ரைஸ் போக போகுதுங்கிறத புரிஞ்சுக்க ட்ரை பண்ணலாம் இல்லையா? நான் என்ன பண்றேன், ஏர்னிங் பர் ஷேரையே வச்சு நம்ம ஏன் கால்குலேட் பண்ணக்கூடாது? அப்படி பண்ண இன்னும் ஃபாஸ்ட்டாக போகல. ஏன்னா ஆல்ரெடி ஏர்னிங் பர் ஷேர் பற்றி நான் லாஸ்ட் அஞ்சு வருஷத்துக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்க, இப்போ இருபத்தஞ்சு ரூபாய் இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல, இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தி ஒன்பது, அடுத்தது பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு, அடுத்தது எழுபத்தஞ்சு அப்படின்னு இன்க்ரீஸ் ஆகி லாஸ்டா பார்த்தீங்கன்னா எண்பத்தாறு ரூபாய் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்தது. இப்போ இந்த ரெண்டு குவார்டரோட ரிசல்ட் வந்ததுனால அது தொண்ணூறு ரூபாய் தாண்டி போயிருக்கு. உங்களால் அசியூம் பண்ண முடியுமா இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு இது எவ்வளவு போக போகுது அப்படிங்கிறது தான் நீங்க பார்க்கணும். இந்த மாதிரி கிராஜுவல் க்ரோத் இருக்கக்கூடிய ஏர்னிங் பர் ஷேர் இருந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணா எக்ஸல் ஷீட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் அவங்க கொடுத்ததை எடுத்து போட்டுட்டு அப்படியே நீங்க ட்ராக் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் ஒரு நம்பர் காட்டும். அதாவது நூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய் இருபத்தி ரெண்டு பைசா. இது வரைக்கும் புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதாவது நூத்தி எழுபது ரூபான்னு வச்சுப்போமே. அப்ப இந்த கம்பெனி அப்ராக்சிமேட்டா நூத்தி எழுபது ரூபா வரைக்கும் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பர் ஷேர் சொல்றோம், பர் ஷேருக்கு வந்து நூத்தி எழுபது ரூபா வரைக்கும் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ இன்னைக்கு இருக்கிற பிஇயோட மல்டிப்ளை பண்ணா என்ன வரும், ஃபியூச்சருடைய ஷேர் ப்ரைஸ் வந்துடும். இப்போ பார்த்தீங்களா பி எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்குன்னு. இந்த ஷேர் எப்படி போகும், அந்த ஷேர் எப்படி போகும், சார் நல்லா வளர்கிற ஷேர் சொல்லுங்க. யார் யார்கிட்டயோ போய் நீங்கள் கேட்கறத விட உங்களுக்கு எது கான்ஃபிடென்ஸ்ன்னு தெரியுதோ அந்த சில நிறுவனங்களை, ரொம்ப குறைந்த நிறுவனங்களை கரெக்டாக எடுத்து வச்சு நீங்கள் ப்ராப்பராக இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கனாலே போதுமானது. நமக்கு தெரியாத நிறுவனம், நம்ம ஒரு நிறுவனம் நல்ல லாபம் கூட சம்பாதிக்கும், பட் நம்மளால ஜட்ஜ் பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கம்பெனியில் இன்வெஸ்டே பண்ண வேணாங்கிறது தான் நான் ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லிட்டு இருக்கேன், இப்போ வரைக்கும் சொல்கிறேன். ஸோ குறைந்த எண்ணிக்கையில் ஒரு இருபது கம்பெனி எடுத்து வச்சுக்கிட்டு நீட்டாக எல்லாத்துலேயும் டிஸ்ட்ரிபியூட்டடாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணீங்கனாலே போதுங்கிறது தான் இது புரிதல். பட் எனிவே இப்போ நூற்றி எழுபது ரூபா இருக்குது. இப்போ பி என்னவா இருக்கும் மேபி தெரியல, ரெண்டாயிரத்தி முப்பது இதோட பி எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு இருக்கிற ஒரு பிஏ வச்சு நம்ம அசியூம் பண்ண ட்ரை பண்ணுவோம். அப்படின்னா உங்களுக்கு மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். இந்த ஸ்டேட் பேங்கோடைய லாஸ்ட் ஒரு ரெண்டு வருஷத்துக்கான பி ரேஷியோ பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், ஒரு எட்டு புள்ளி எட்டோ இருந்திருக்குது, சரிங்களா, பன்னெண்டுக்கு மேலேயும் போயிருக்குது. இப்படி ஆசிலேட் ஆகும். சில நேரம் டிமாண்ட் அண்ட் சப்ளை பொறுத்து இருக்கலாம், மக்களுடைய ஆதரவு சம்பந்தமா இருக்கும், ஏதோ ஒரு விஷயத்தினால அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் செய்யுது. இது வரைக்கும் புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ அஞ்சு வருஷம் சார்ட்டை பாருங்க, அதுல ஏதாவது ஒரே நேர் கோட்டில் போதா? இல்லை. அப்போ அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் காலத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்க தான் செய்யுது. இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்க, ரைட். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், கால்குலேஷனை புரிய வைக்கிறோம் உங்களுக்கு. சப்போஸ் இந்த கம்பெனியுடைய ஃபியூச்சர் பி, அதாவது ரெண்டாயிரத்தி முப்பதுல பி ஒன்பதா இருந்துச்சுன்னா ஆயிரத்தி ஐநூத்தி முப்பது ரூபா வரைக்கும் இந்த ஷேர் பிரைஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. First option. ஒருவேளை பத்து இருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறுவா போகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா நூற்றி எழுபது இன்ட்டு டென் போட்டிங்கன்னா ஓகே. ஒருவேளை ஆப்ஷன் த்ரீ பதினொன்று இருக்குன்னு வச்சுங்க பி ரேஷியோ, அப்போ என்ன ஆகும்னா அதே தான் மல்டிப்ளை பண்ணி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது ரூபா வரைக்கும் போகும். அப்போ ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு இந்த மூணு விதமான ஆப்ஷன்ல போனால் எப்படி இருக்குங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணுறதுக்கு பி எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்குங்கிறத பார்த்துங்க. ஆனால் பி வந்து நம்ம டிசைட்லாம் பண்ண முடியாது, அது depends on the demand and supply. கிளியரா? ஓகே. ஒருவேளை இந்த ஷேர் பிரைஸ் இப்படியே தான் வருமானா அப்படிலாம் இது வரும்னு கேரண்டியே கிடையாது. ஏன்னா ஒருவேளை இந்த கம்பெனி நெட் ப்ராஃபிட் குறையலாம், குறைஞ்சா ஷேர் பிரைஸ் குறையும், அதே மாதிரி ஏறலாம், ஏறின ஷேர் பிரைஸும் ஏறும். ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி அசியூம் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய கம்பெனிங்களில் நீங்கள் செலக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த P most of the time நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு கிட்டத்தட்ட வந்துடும். Not exactly, but கிட்டத்தட்ட வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த பி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு ஃபண்ட் மேனேஜராக இருக்கிறப்போ உங்களோட ஓன் ஃபண்டுக்கு நீங்கள் மேனேஜராக இருக்கீங்கன்னும் போது எவ்வளோ கேர்ஃபுல்லாக நீங்கள் இதை கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு புரிய வைக்க வந்தேன். ஸோ இப்போது ஒரு பிகினராக உங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்கும், பிஏ எப்படிலாம் நம்ம யூஸ் பண்ணலாம்னு புரிஞ்சிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையிலேயே பிடிச்சிருந்ததுன்னா அதை கேட்டது என்ன, லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா பண்ணுங்க, பண்ணலன்னா கண்டிப்பாக பண்ணிடுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். ஓகே, ஸோ அடுத்த வீடியோ என்னன்னா House wives and share market, அதாவது பீயிங் அஸ் ஹவுஸ் ஒய்ஃப் நாங்கள் ஷேர் மார்க்கெட்டில் எந்த மாதிரியான மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணணும், என்னென்னலாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். நான் எப்பவுமே சொல்கிறது தான், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு காசு பணம் கொடுத்து உதவி செய்யறதை விட நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியாஸை ஷேர் பண்ணுங்க, அவங்க லைஃப் இன்னும் நல்லா வரும். சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.